ஆரம்பமாக அல்லாஹு தாலா கூறக்கூடிய நபியினுடைய பெயர் எந்த நபியாக இருக்கும்? இத்தனை ஆண்டுகள் நாம் குர்ஆனை ஓதி இருக்கின்றோம், இத்தனை வருடங்கள் நாம் குர்ஆனை கேட்டிருப்போம். குர்ஆனை திறந்து இரண்டாவது பக்கம் மூன்றாவது பக்கம் ஓதியிருப்போம். முதல் பக்கத்தில் நபியினுடைய பெயர் கிடையாது, இரண்டாவது பக்கத்திலும் நபியினுடைய பெயர் கிடையாது, மூன்றாவது பக்கத்தை நீங்கள் ஓதினாலும் நபியினுடைய பெயர் கிடையாது. சுமார் ஒரு நான்கு ஐந்து பக்கத்திற்கு பிறகுதான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு நபியினுடைய பெயரை அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆரம்பமாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறக்கூடிய நபியின் பெயர் என்ன? முதலாவது சூறாவிலே நபியினுடைய பெயர் கிடையாது. சூரத்துல் ஃபாத்திஹாவிலே எந்த நபியினுடைய பெயரும் இல்லை. சூரத்துல் பக்ராவிலே தான் நபியினுடைய பெயரை அல்லாஹு தஆலா கூறுகிறான். முதலாவதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே கூறக்கூடிய நபியினுடைய பெயர் ஆதம் நபி பெயர் தான். ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம். அதனால்தான் குர்ஆனுடைய தொகுப்பிலேயே ஆரம்பத்துல சூரத்துல் பக்கரா வச்சிருக்கிறாங்க. சூரத்துல் பக்கராவுல மூசா நபியினுடைய கதை அதிகமாக சொல்லப்பட்டிருந்தாலும், இப்ராஹிம் நபியை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருந்தாலும், ஆரம்பமாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய முதல் மனிதருடைய படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு ஆதம் நபியை நாம் படைக்கப் போகின்றோம். அதில் முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? அந்த நபிக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம்னு சொல்றான். வ அல்லம ஆதமல் அஸ்மா, ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா நாணங்களையும் அறிவுகளையும் கல்வி நாணத்தையும் நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்லிதான் அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். முதல் முதலாவதாக திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லக்கூடிய ஒரு நபியினுடைய பெயர் ஆதம் நபி. ஆதம் நபியினுடைய பெயர் குர்ஆன்ல எத்தனை இடத்துல வருதுன்னு யாருக்கா தெரியுமா? குர்ஆனிலே ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய பெயர் குர்ஆனிலே எத்தனை இடத்திலே வருகிறது? இருபத்தைந்து இடத்திலே வருகிறது. குர்ஆனிலே கூறப்பட்ட நபிமார்களுடைய எண்ணிக்கை எத்தனை? இருபத்தைந்து. அந்த இருபத்தைந்து நபிமார்களுடைய எண்ணிக்கைக்கு அடிப்படையிலே அல்லாஹு தஆலா ஆதம் நபியினுடைய பெயரை இருபத்தைந்து இடத்திலே மீண்டும் மீண்டும் கூறுகிறான். எப்படியெல்லாம் கூறுகிறான்? யா ஆதம் அப்படின்னு அஞ்சு இடத்துல கூறுறான். யா ஆதம்னா என்ன அர்த்தம்? ஆதமே. யா ஆதம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆதமே அப்படின்னு கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தை குர்ஆனிலே ஐந்து இடங்களிலே வருகிறது. அதே மாதிரி யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு ஐந்து குர்ஆனுடைய ஆயத்துகள் வருகிறது. அதே மாதிரி உஸ்ஜுது லி ஆதம், ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் அப்படின்னு ஆதம் நபியினுடைய பெயரை சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஆயத்துகள் ஐந்து இடத்திலே வருகிறது. ஐந்து இடத்துல அந்த ஆயத்தை திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்றான். ஒரு தடவை தான் அல்லாஹ் மலக்குமார்களை ஷைத்தானை பார்த்து சஜிதா செய்யுங்கன்னு சொன்னா, ஒரு தடவை தானே அல்லாஹ் சொன்னா. அந்த ஒரு தடவை சொன்ன விஷயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஐந்து முறை ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு சூறாலையும் ஒவ்வொரு இடத்துல சொல்றான். அது சூரத்துல் பக்கரால ஒரு இடத்துல அல்லாஹு தஆலா சொல்றான், இது குன்னா இது குல்னா லி இப்லீஸ், இப்லீஸுக்கு நாம் சொன்னோம், மலாய்க்கத்துமார்களுக்கு சொன்னோம், உஸ்ஜுது லி ஆதம், ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஆதம் நபிக்கு சஜிதா செய்யுங்கன்னு சொன்ன அந்த ஆதம் நபியினுடைய பெயரை சொல்லி சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் ஐந்து இடத்துல வருது. ஆதம், ஆதமுக்கு நாம் சொன்னோம், ஆதமுக்கு நாம் சொன்னோம், வெறுமன ஆதம அப்படிங்கிற அந்த பெயர் ஐந்து இடத்துல வருகிறது. துர்ரியத்தி ஆதம், பனி ஆதம், ஆதமுடைய மக்கள், ஆதமுடைய பிள்ளைகள் அப்படின்னு ஐந்து இடத்துல வருது. இப்படி ஆதம் நபியினுடைய பெயர் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சுமார் இருபத்தைந்து இடத்திலே கூறப்பட்டிருக்கிறது. இப்ப தராவிகளுடைய பயான்ல தான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சில பேர் எஞ்சி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்பவும் கூட அந்த விஷயம் தெரியாது, அப்பவும் கூட அந்த விஷயம் தெரியாது. தராவீஹுக்கு பிறகு ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தமிழக அளவிலே, ஏன் மக்கா நகரிலே இருக்கக்கூடிய இமாம் சுதைசி கூட உட்கார்ந்து இஷாக்கு பிறகு கொஞ்சம் கருத்தை எடுத்து சொல்றார். அவருக்கு தனி டேபிள் போடப்பட்டு சில கருத்துக்களை எடுத்து சொல்றார். இல்ல இல்ல போதும் பயான்லாம் எதுக்கு, நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன்னு சொன்னா இந்த விஷயத்தை அப்ப எப்போதான் நம்ம கத்துக்குவோம்? அல்லாஹ் முதல் முதல்ல ஆதம் நபியை பத்தி சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த பேரை எப்படி சொல்றா? நாம் கற்றுக் கொடுத்தோங்கிறான். முதல் முதல்ல அல்லாஹ் தஆலா ஒரு படைப்பை படைச்சிட்டு சொல்லி தான் கொடுக்குறான், இது இது இந்த விஷயம். அப்படி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது சொல்றா, மலக்குமார்கள் கேட்டாங்களா, ஏன் இவங்கெல்லாம் போய் படைச்சுக்கிட்டு இருக்கிற, நாங்க உன்னை தொழவில்லையா, வணங்கவில்லையா, உனக்கு இபாதத் செய்யவில்லையான்னு சொன்ன உடனே அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் மலக்குமார்களை அழைத்து ஆதம் நபிக்கு கட்டளையிட்டானா, நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. உலகத்தினுடைய அழிவு காலம் வரைக்கும் என்னென்ன டெக்னாலஜிலாம் வருகிறதோ அத்தனை டெக்னாலஜியினுடைய விஷயத்தையும் ஆதம் நபிக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தாங்க. Five G, eight G, nine G, ten G வந்தாலும் சரிதான், அந்த ஜியும் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கற்றுக் கொடுத்திருந்தாங்க. ஸ்மார்ட் போன் இல்லை, அதை விட எவ்வளவு பெரிய ஸ்மார்ட் போன் வந்திருந்தாலும் சரிதான், அது ஆதம் நபிக்கு தெரியுமா? உலகத்தினுடைய அழிவு வரை என்னெல்லாம் வரப்போகிறதோ அதையெல்லாம் ஆதம் நபிக்கு முன்னாடி அல்லாஹு தஆலா வச்சு இது இது இந்த இந்த விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்படி கற்றுக் கொடுத்தாதான் அந்த அறிவு அந்த மெயின்ல ஏத்திக்கிட்டு உலகத்துல அழிவுல ஒரு மனிதன் பிறந்தாலும் அது யாருடைய புள்ளதான்? ஆதம் நபியினுடைய பிள்ளைகள் தான். அந்த அறிவு அங்க இருந்தா தானே வேலை செய்யும், அந்த ஜீன் தானே வேலை செய்யணும். அதனால அங்க ஸ்டோரேஜ் பண்ணிட்டான் அல்லாஹ். ஆதம் நபியை படைக்கும் போதே ஆதம் நபியினுடைய மூளையில அல்லாஹ் தஆலா இத்தனை விஷயத்தையும் புகுத்தி கத்துக் கொடுத்து விட்டான் என்று சொல்றான். இப்போ ஆதம் நபியை படைச்சிட்டான் அல்லாஹ், முதல் நபி, முதல் படைப்பு. நமக்கெல்லாம் ஒரு வரலாறு எழுதணும்னு சொன்னா பிறப்புல இருந்து தான் எழுதுவாங்க. நம்மளுடைய வரலாறுல எங்க இருந்து எழுதுவாங்க? இன்னாருடைய இன்னாருக்கும் இன்னாருடைய மகளுக்கும் பிறந்த இவர் பையன் அப்படின்னு பிறப்பிலே இருந்து ஒரு மருத்துவமனையிலே இருந்து தான் நம்முடைய வரலாறுகள் எழுதப்படும். அது ஆதம் நபியினுடைய வரலாறு பிறப்பிலே இருந்து எழுதப்படாது, படைப்பிலிருந்து எழுதப்படும்.
ஆதம் நபியினுடைய வரலாறு பிறப்பிலிருந்து எழுதப்பட்ட வரலாறு அல்ல, அது படைப்பிலிருந்து எழுதப்பட்ட வரலாறு, உலகத்தினுடைய படைப்பிலிருந்து எழுதப்பட்ட வரலாறு, மலக்குமார்களுடைய படைப்பிலிருந்து எழுதப்பட்ட வரலாறு, ஷைத்தானுடைய படைப்பிலே இருந்து எழுதப்பட்ட வரலாறு, அது படைப்பில் துவங்கக்கூடிய வரலாறு ஆதம் நபியினுடைய வரலாறு. இதை நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா முதல்ல படைச்சிட்டான், களிமண்ணால படைச்சிட்டு ஆதம் நபிக்கு உயிர் கொடுக்கணுமா இல்லையா? தலையில ஊதுறான் அல்லாஹ். தலையில ஊதுன உடனே ஆதம் நபிக்கு உயிர் வருது. உயிர் அப்படியே உடம்பு ஃபுல்லா ஓடி மூக்கு வழியா அந்த காற்று வெளியே போய் மறுபடியும் உள்ள போகணும். இதுதான் சுவாசத்தினுடைய ஒரு மனுஷனுக்கு உயிர் இருக்குங்கிறதுடைய அடையாளம். இப்போ அந்த ஊதுன உடனே அந்த உருகு, ரூஹுன்னா அரபியில உயிர்னு அர்த்தம், காற்றுன்னு அர்த்தம். இந்த காற்று அல்லாஹு தஆலா ஆதம் நபியினுடைய தலையில ஊதிட்டார். களிமண் தலையில ஊதுன உடனே அதுக்கு உயிர் வருது. இப்போ உயிர் வந்த உடனே இப்போ அந்த ஆதம் நபியினுடைய உயிர் அப்படியே உடம்பெல்லாம் ஓடி மூக்கு வழியாக வெளியே வருகிறது. வெளியே வந்து மறுபடியும் உள்ளே செல்கிறது. இப்படி செல்லக்கூடிய அந்த நேரத்துல முதல்ல அவங்க தும்முறாங்க. முதல்ல என்ன வருது? தும்மல் வருது. தும்மல் வந்த உடனே அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் நபி உலகத்துல பேசிய அந்த படைத்ததற்கு பிறகு முதல் முதலில் அவர்கள் அந்த சொர்க்கத்துல பேசிய வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற முதல் வார்த்தை தான். இன்னைக்கு முதல் தராவீஹ் நபி மனிதன் முதல் மனிதன் பேசிய முதல் வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனுடைய முதல் வார்த்தை என்ன வார்த்தை? குர்ஆனுடைய ஆரம்பத்தில் முதல் வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ். தொழுகை தக்பீர் கட்டின உடனே மோதக்கூடிய முதல் வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ். தண்ணி குடிக்கிறோம், சாப்பிடுறோம், அனைத்தையும் செய்கிறோம், எல்லாம் சரியாக இருந்தால் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் நபி பேசிய முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அல்லாஹ்வுக்கு ஆச்சரியம், நம்ம சொல்லியே கொடுக்கல, நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்திருந்தாலும் இப்போ அல்லாஹ் ஆச்சரியப்படுறான். இப்படி இவர் உடனே இப்படி அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு. அல்ஹம்துலில்லாஹ்னு என்ன அர்த்தம்? இறைவா புகழனைத்தும் உனக்கே, எல்லா புகழும் உனக்கேன்னு ஒண்ணு. அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? இர்ஹம்க ஓ ரப்புக்க, உனது இறைவனுடைய அருள், உனது இறைவனுடைய கருணை, உன் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உன் மீது பொழியட்டுமாக அப்படின்னு அல்லாஹ் தஆலா மறுபடியும் சொல்றான். தும்முன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன உடனே பக்கத்தில் உள்ளவர் என்ன சொல்லணும்? இர்ஹம்குமுல்லா, இறைவன் உன் மீது கருணை காட்டட்டுமாக. இது அல்லாஹ் மறுபடியும் அங்க சொல்லி காட்டியிருக்கான். இது யாருடைய சுன்னத்து? முகம்மது நபி செய்த சுன்னத்து மாத்திரம் அல்ல, சொர்க்கத்திலே ஆதம் நபியை படைக்கும் போதே நடைபெற்ற சுன்னத்து இது. அல்ஹம்துலில்லாஹ்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே அல்லாஹு தஆலா திரும்ப என்ன பதில் சொல்றான்? இர்ஹம்க, உனக்கு இறைவன் இறைவனுடைய என்னுடைய அருள் உண்டாகட்டும், என்னுடைய கருணை உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை. ஆதம் நபியினுடைய படைப்பை பேசுனா பேசிக்கிட்டே அஞ்சு நிமிஷம் பத்தாது, பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்கள ஒரு மண்ணுல இருந்து படைக்கல, உலகத்துல பல்வேறு பூமியினுடைய நிலங்களுடைய மண்ணில இருந்து அல்லாஹ் எடுத்து படைத்தான். ஒரு இடத்துல மண்ணை எடுத்து அப்படியே உடனே அல்லாஹ் தஆலா ஆதம் நபியை படைச்சிடல, களிமண்ணால் படைத்தான் என்று குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் சொல்றா. இப்ப அந்த மண்ணை எடுத்து படைச்சது அஞ்சாறு இடத்துல குர்ஆன்ல சொல்றா. அப்ப நபிகள் நாயகம் இந்த ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்றாங்க, பூமியினுடைய பல்வேறு இடங்களிலே ஆதம் நபியை படைப்பதற்கு அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை அனுப்பி மண்ணை எடுத்துட்டு வர சொன்னானா, பல்வேறு நிலப்பரப்பினுடைய மண்ணை கொண்டு ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். அதனால்தான் மனிதர்களிலே நிற வேறுபாடு இருக்கிறது, இன வேறுபாடு இருக்கிறது, உயரமானவர்கள் இருக்கிறார்கள், குள்ளமானவர்கள் இருக்கிறார்கள், வெள்ளையானவர்கள் இருக்கிறார்கள், கருப்பானவர்கள் இருக்கிறார்கள். இதனுடைய காரணம் என்ன? ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கும் பொழுது பல்வேறு மண்ணை எடுத்ததுதான் இதற்கு காரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் திர்மிதியிலே ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை என்னைக்கு படைச்சான்? ஒரு நாள் இருக்கணும்ல, நான் பிறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா என்றைக்கு படைத்தான்? வெள்ளிக்கிழமை. இது ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சொல்றாங்க. முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்தான். வெள்ளிக்கிழமை படைச்சிட்டு அப்படியே போட்டான். உடனே சொர்க்கத்துக்கு அனுப்பல, சொர்க்கத்தை கொடுத்துடல. அவங்க அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, சுத்தி சுத்தி வராங்க, தனிமையில போர் அடிக்குது. உடனே அல்லாஹு தஆலா அதுக்கு அப்புறம் தான் அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது விழா எலும்பை கொஞ்சம் உடைச்சி எடுத்து அதுல இருந்து ஹவ்வா அம்மாவை படைக்கிறான். இவங்க தூங்கி முழிச்சு பாக்குறாங்களா, பக்கத்துல ஒரு பெண், பக்கத்துல ஒரு அழகான பெண். இவ்வளோ நாள் வாழ்க்கை லைஃப் போர் அடிச்சுட்டே இருந்துச்சே, பார்த்த உடனே அம்மா அழகா இருக்கிறாங்களே, யாரம்மா நீ? அல்லாஹு தஆலா உங்களுடைய துணையாக என்னை படைத்தான் என்று சொன்னவுடன் அப்படியே அன்பையும் பாசத்தையும் அந்த ஹவ்வா அம்மாவின் மீது பொழிகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்குள் அவர்களை அனுப்புகிறான். அதற்கு பிறகு சொர்க்கத்தில் அனுப்பியதும் வெள்ளிக்கிழமை தான். சொர்க்கத்துக்கு பக்கத்துல தான் எல்லாம் நடக்குது, இருந்தாலும் சொர்க்கத்துக்குள்ள மறுபடியும் அனுப்பணுமா இல்லையா? அப்படி அனுப்ப நம்ம வீட்டுல தான் கல்யாணம் நடக்கும், அதுக்கப்புறம் அப்படி ஒவ்வொரு இடத்துக்கு போறதுன்னு ஒவ்வொரு விஷயம் இருக்குமா இல்லையா? மறு மறு வீடு வர்றது, அப்புறம் திரும்ப அழைச்சிட்டு போறது, இப்படின்னு அந்த மாதிரி சொர்க்கத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹு தஆலா மறு வெள்ளிக்கிழமை இன்னொரு வெள்ளிக்கிழமை அல்லாஹு தஆலா சொர்க்கத்துக்குள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புறா. ஷைத்தான் அவர்களை வழிகெடுக்கிறான். இந்த கதை எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். வழிகெடுத்ததற்கு பிறகு பூமியிலே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தூக்கி வீசப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமை தான். பூமியிலே அவர்கள் வீசப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமை தான். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய உயரம் அறுபது முழம் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அறுபது முழம். நம்மெல்லாம் ஆறு அடி தான், ஆறு ஆறு அடி தான் இருக்கிறோம். நம்மள இருந்து பல மடங்கு அவங்க உயரமானவங்களா இருந்திருக்கிறாங்க. அறுபது முழம் அப்படி என்று நபிகள் நாயகம் புகாரியில வரக்கூடிய மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸ்ல ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய உயரத்தை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அறுபது முழம் இருந்ததாக நபிகள் நாயகம் சொன்னாங்க. நீங்கள் ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் முகத்தில் அடிக்காதீங்கப்பா, ஒரு ஆள் இன்னொரு ஆள் என்ன செய்யாதீங்க, முகத்தில் கன்னத்திலே அறையாதீர்கள். ஏன் யா ரசூலுல்லாஹ் கன்னத்தில் அறையக்கூடாது? ஆதம் நபி அல்லாஹு தஆலா தன் உருவத்திலே படைத்தான். தன் உருவத்திலே தன் ரூபத்திலே அல்லாஹ் தஆலா ஆதம் நபியை படைச்சான். அதனால உங்கள ஒரு ஆள் ஒரு ஆள் கன்னத்தில் அறையாதீங்க, அது அல்லாஹுவே அடிப்பதற்கு சமானமாக ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஆதம் நபியினுடைய படைப்பை அங்க சொல்றாங்க. அல்லாஹ் தன் ரூபத்திலே தன் உருவத்திலே ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய படைத்தார்கள் என்று முஸ்லீம்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸ்ல சொல்லி காட்டுகிறாங்க. ஆதம் நபி எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க சொல்லுங்களேன்? எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க? எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க சொல்லுங்க? அவங்களுக்கு பிறகுதான் மற்றவங்க எல்லாரும். அவங்க தான் முதல்ல இந்த உலகத்துல அதிகமா வாழ்ந்தது. ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க. எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? ஆயிரம் வருஷம். அவங்கள படைச்ச உடனே அப்படியே பார்த்தாங்களா, வெள்ளை வெள்ளையா தெரிஞ்சிச்சான், இதான் உன் காலம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. இதுதான் உன்னுடைய காலம். எவ்வளவு வருஷம் சொல்ல சுமார் அப்படின்னு சொன்னோன்னா அல்லாஹ் சொன்னா, ஒரு ஆயிரம் வருஷத்தை உனக்கு கொடுத்துட்டேன்ப்பா, உனக்கு ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்தை கொடுத்துட்டேன். எனக்கு ஆயிரம் வருஷமா? அங்க ஒண்ணு தெரியுது, அது யாரு? அது வந்து தாவூது. அது யாரு? அது வந்து தாவூது, உன்னுடைய புள்ளதான். அவர் ஒரு நபி தான், அவர் உன்னுடைய மகனார் தான், அவர் ஒரு நபி தான். அவருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கிற நீ? அவருக்கு ஒரு அறுபது கொடுத்துருக்கம்பா. எனக்கு ஆயிரம், அவருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கிற? அறுபது தான் கொடுத்துருக்கிறியா? என் புள்ள அறுபது வயசு வாழ்ந்தா நல்லா இருக்குமா? ஒரு நாற்பது எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட. ஏன் உடனே ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அந்த நேரத்தில் அல்லாஹ் படைத்த நேரத்தில் அவங்க கையில காசு கிடையாது, செல்வம் கிடையாது, சம்பாதிக்கல. கைகளில் என்ன இருந்துச்சு? அந்த ஆயிரம் வருஷம் ஆயுள் மட்டும்தான் இருந்துச்சு. அவங்க முதல் முதலிலே தன் ஆயுளை தர்மம் செய்தார்கள். அவங்க முதல் முதலிலே மனிதன் செய்த தர்மம் என்ன? தன் ஆயுளை தன் பிள்ளை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு ஒரு நாற்பது வருஷம் ஆயுள என் ஆயுளிலே இருந்து எடுத்து என் மகனார் தாவூத் நபிக்கு இறைவா நீ கொடுத்து விடு என்று அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. இது என்னுடைய தர்மமாக என் பிள்ளைக்கு நான் கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும் என்று ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்ன உடனே, இது ஏதோ கதை இல்லை, நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய சஹீஹான ஹதீஸ். நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய புகாரி முஸ்லிம் போன்ற சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளிலே வந்திருக்கிறது. ஆதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன உடனே உடனே அல்லாஹ் தஆலா நாற்பது வயசு எடுத்து தாவூத் நபிக்கு கொடுத்து விட்டானான். உலகத்திலே முதல் மனிதர் அவர்கள் செய்த முதல் தர்மம் தன் வயதில் நாற்பதை எடுத்து தன் பிள்ளை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததுதான். தர்மம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கைகளிலே என்ன இருக்கிறதோ அதை பிறருக்கு கொடுப்பதற்கு மனம் வர வேண்டும். அந்த மனம் வந்து விட்டாலே அதுதான் பெரிய மனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்னும் ஏராளம் ஏராளம் ஆதம் நபியை பற்றி பேசுவதற்கும் அவர்களை பற்றி படிப்பதற்கும் வரலாறுகளில் அதிகம் இருக்கிறது. குர்ஆனிலே இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே ஆதம் நபியை பற்றி சுமார் இரண்டு பக்கங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். திருக்குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு நேரம் இருந்தால் எடுத்து ஓதி பாருங்கள். தமிழிலே வாசிக்கக்கூடியவர்களுக்கு நேரம் இருந்தால் இன்றைய தினம் ஓதப்பட்ட அந்த ஒன்னாவது ஜுசுவிலே ஆதம் நபியை எங்க சொல்லப்பட்டிருக்குன்னு எடுத்து பாருங்க. அழகா சொல்றான், நான் ஒரு ஆளை படைக்க போறேன், அதை படைச்சிட்டு மலக்குமார்களுக்கும் ஷைத்தானுக்கும் என்னென்ன சம்பவம்லாம் நடந்துச்சோ, அவங்க எப்படியெல்லாம் நம்ம வழிகெடுத்தானோ அதையெல்லாம் கோர்வையாக வரிசையாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. தமிழிலே நாளைக்கு முடிந்தவர்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். தமிழில் அந்த இரண்டு பக்கத்தை மட்டுமாவது தமிழிலே ஒரு வாசித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆன் இறங்கிய இந்த ரமலான் மாதத்திலே குர்ஆனோடு தொடர்பு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆனுடைய பரக்கத்தை நன்மைகளை அதிகம் பெற்று வாழக்கூடிய, குர்ஆனுடைய சிபாரிசை பெற்று நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.